பராசுரர் மகரிஷி வந்து 16 Divisional Charts வந்து எழுதி வச்சிருக்காரு. ஒரு ஒரு சார்ட்டும் ஒரு ஒரு விஷயத்துக்கு வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தள்ள தெளிவாக எழுதியிருக்காரு. ஃபஸ்ட்டு Divisional Chart வந்து நவாம்சம். நவாம்சம் அப்படின்றது வந்து மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பார்க்கக்கூடியதான் நவாம்சம். ரெண்டாவது வந்து திரேகானம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து கூட பிறந்த சகோதரர்கள். இந்த திரேகானம் வந்து நீங்கள் வந்து ஒரு கண்ட்ரிக்கு கூட பார்க்கலாம். நாலாவது வந்து சதுரம்சம். இந்த வீடு, மனை, ஃப்ளாட்டு, காலி கிரவுண்டு, அந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் பேசக்கூடியது தான் வந்து சதுரம்சம். பஞ்சம்சம்னா இப்போ ஒருத்தருடைய படிப்பு எப்படி இருக்கும், கல்வி எப்படி இருக்கும், எப்படி எஜுகேஷன் எப்படி இருக்கும், அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து சொல்லக்கூடியது தான் பஞ்சாம்சம். ஆறாவது வந்து சஷ்டாம்சம். சஷ்டாம்சம்னா உடம்பு நோய்கள், நோய்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதை பேசக்கூடியது தான் வந்து சஷ்டாம்சம். அடுத்தது சப்தாம்சம். சப்தாம்சம்ன்றது குழந்தைகள் சம்பந்தப்பட்டது. அஷ்டாம்சம் வந்து ஆயுள், ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை படிக்கக்கூடியது தான் வந்து அஷ்டாம்சம். தசாம்சம் வேலை, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை படிக்கக்கூடியது தான் வந்து தசாம்சம். ஏக தசாம்சம். ஏக தசாம்சம்னா அவங்களுடைய பணம், வரவு, தனம், அதை பற்றி சம்மந்தப்பட்ட பேசக்கூடிய விஷயங்கள் தான் வந்து ஏக தசாம்சம். அப்புறம் திரிம்சாம்சம்னு இருக்குது. அது வந்து ஒருத்தருடைய மாரல் கேரக்டர். அதுக்கப்புறம் வந்து இப்போ ட்வின்ஸ் வந்து பிறந்திருக்காங்க, அவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும்னு படிக்கக்கூடியது தான் வந்து சஷ்டி அம்சம், D60 chart.